நீங்கள் ஒரு விழுப்புண் அடைந்த முன்னாள் போராளி என்று சொல்கிறீர்கள். எங்கே என்ன சம்பவம் நடந்தது, அதை பற்றி எங்களுக்கு ஒரு சுருக்கமாக சொல்லுங்க.
பொதுவாக
இந்த கம்பியெல்லாம் செய்ததோ இதுக்குன்னு செய்து வச்சிருக்கோம். எவ்வளோ ஆழம் செய்து? கட்ட கட்டமாக செய்து இவ்வளோ செய்து போட்டீங்களா? ஒரு கம்பிக்கு என்ன காசு முடியும் போட்டு? எவ்வளோ முடியும் ஒரு கம்பி? அவ்வளோ? நாங்கள் கேள்விப்பட்டதில் நீங்கள் வந்து ஹெட்டல்லேருந்து இங்கே வந்திருக்கிறதாக கேள்விப்பட்டிருக்கேன். அதுக்குரிய காரணம் என்ன? இவ்வளோ தூரத்துக்கு அங்கால இருந்து இங்கே வந்து?
போராட்ட காலத்தில் நான் ஒரு 7-8 தரம் காயப்பட்டிருக்கிறேன். வலது கை முழங்கைக்கு மேலே, தோள்பட்டை கீழே பிடிப்பட்டு கை இயங்காமல் ஒரு 5 வருஷம் செமி பெரலஸாக இருந்தது. அதாவது அதுக்கு பிற்பாடு கை கலட்டுற நிலையிலேயும் இருந்து நான் அதை ஏற்றுக்கொள்ள இல்லை. அதுடைய கையாக இருக்குது, கால் ஒன்று இல்லை, இடது கால், வலது கால் டேமேஜ், வயிறு காயம், காயம் 2 கையும் காயம், தலை காயம், அப்படியெல்லாம் இருக்குது. நான் வீட்டில் மூத்த பிள்ளை, எங்களோட அப்பா அம்மா சொல்லிவினோம், நான் உங்களோட எதிர்பார்ப்பில் உங்களை பெற்று நாங்கள் இப்படி டேமேஜாக இருக்கிறீங்க இப்போன்னு சொல்லிவினோம். நான் சொல்கிறது இப்படி தான். அந்த காலத்தில்
யாழ்ப்பாண தமிழ், மலையக தமிழ், மட்டக்களப்பு தமிழ் அப்படி எதுவுமே நாங்கள் எதுவும் பிரித்து பார்க்கறது இல்லை. எல்லாமே தமிழ், தமிழன் அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும்தான்.
வணக்கம் மக்களே, இந்த காணொளியை உங்களுக்கு வழங்குவதற்காக நாங்கள் இன்றைய தினம் யாழ்ப்பாணம் சாட்டி பகுதிக்கு உங்களை அழைத்து சென்று கொண்டிருக்கின்றோம். அதாவது சாட்டி பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய மாவீரர் துயிலும் இல்லம் ஒன்றுக்குத்தான் இந்த காணொளி மூலமாக உங்களை நாங்கள் அழைத்து சென்று கொண்டிருக்கின்றோம். இப்போது நாங்கள் மண்கும்பான் விநாயகர் ஆலயத்துக்கு முன்பாக இருக்கக்கூடிய வீதியிலே பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த விநாயகர் ஆலயத்துக்கு முன்பாக செல்லக்கூடிய வீதியினூடாக திரும்ப வேண்டும். திரும்பித்தான் அந்த சாட்டி பகுதிக்கு செல்ல வேண்டும். இப்போது அந்த நாங்கள் வீதியை கடந்து முன்னே சென்று விட்டோம். இப்போது திரும்பி சென்று இந்த பிள்ளையார் ஆலயத்துக்கு முன்பாக இருக்கக்கூடிய அந்த குறுக்கு வீதியினூடாக பயணித்துத்தான் நாங்கள் அந்த சாட்டி கடற்கரையை அடைய வேண்டும். நாங்கள் இப்போது சென்று கொண்டிருக்கக்கூடிய மாவீரர் துயிலும் இல்லம் அந்த பகுதிக்கு செல்லக்கூடிய பாதையிலே இருக்கக்கூடிய முக்கியமான மனதுக்கு இதமூட்டக்கூடிய காட்சிகளை தந்தவாறு நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த பகுதியிலே அழகான பச்சை பசேல் வயல்வெளிகள் இரண்டு புறமும் காண கிடக்கின்றது.
கார்த்திகை மாதத்திலே அந்த மறவர்களை குளிர்விப்பதற்காகத்தான் இந்த இயற்கையின் ஏற்பாடு என்றுதான் நினைக்க தோன்றுகின்றது. இப்போது நாங்கள் அந்த சாட்டி பகுதியில் இருக்கக்கூடிய மாவீரர்களின் துயிலும் இல்லத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம். இப்போது சாட்டி கடற்கரையை அண்மித்து விட்டோம். சாட்டி கடற்கரை பகுதிக்கு வந்துவிட்டோம். இதுதான் அந்த கடற்கரை. கடல் தெரிகின்றது. ஆழம் குறைந்த கடலாக இருக்கின்றது. இந்த கடற்கரை வீதியினூடாக சில மீட்டர்கள் பயணிக்க வேண்டும். நாங்களும் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த சாட்டி பகுதி என்பது யாழ்ப்பாணத்திலேயே மத நல்லிணக்கத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டான பகுதியாக இருக்கின்றது. இந்த பகுதியிலே பள்ளிவாசல் இருக்கின்றது, தேவாலயம் இருக்கின்றது, ஆலயம் இருக்கின்றது. இதுதான் அந்த சாட்டி கடற்கரை. மிகவும் அமைதியாக இருக்கக்கூடிய கடலாக இந்த சாட்டி கடல் இருக்கின்றது. இந்த கடற்கரைக்கு அண்மையாகத்தான், இந்த கடற்கரைக்கு எதிர்ப்புறமாகத்தான் நாங்கள் வந்து கொண்டிருக்கக்கூடிய, நாங்கள் செல்ல வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த மாவீரர்களின் துயிலும் இல்லம் அமைந்திருக்கின்றது. வழமையான துயிலும் இல்லங்களைப் போலத்தான் அந்த துயிலும் இல்லத்தில் உள்ள கல்லுகள் அனைத்தும் இடித்து அழிக்கப்பட்டு இன்று கூட்டி அதை குவித்து அந்த கற்களை சுற்றி தான் வழிபாடுகள் செய்கிறார்கள். அந்த கற்களை சுற்றித்தான் அஞ்சலி நிகழ்வுகள் செய்யப்படுகின்றது. கிட்டத்தட்ட நாங்கள் செல்ல வேண்டிய அந்த இடத்தை நாங்கள் அண்மித்து விட்டோம். முன்பாக சிவப்பு மஞ்சள் கொடிகள் தெரிகின்றது. உள்ளே ஒரு தகர கூடாரம் அமைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த மாவீரர் நினைவேந்தல் நிகழ்வுகளை ஏற்பாடு செய்யக்கூடிய ஒரு இடமாக அந்த கூடாரம் அமைக்கப்பட்டிருக்கின்றது. எங்கள் கண் முன்னால் தெரிவதுதான் அந்த மாவீரர் துயிலும் இல்லம். இந்த துயிலும் இல்லம் வருவதற்கு முன்பாக எனக்கு இப்போது எங்களுக்கு முன்பாக தெரியக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு மயானத்தில் தான் ஆரம்ப காலத்திலே மாவீரர்களை விதைத்து கொண்டிருந்தார்கள். அதற்கு பின்பாகத்தான், அந்த காலத்துக்கு பின்னராகத்தான் இந்த பகுதியை தேர்வு செய்து இந்த பகுதியிலே மாவீரர்களுடைய வித்துடல்களை விதைத்தார்கள். இப்போது நாங்கள் உள்ளே சென்று பார்க்க போகின்றோம். அங்கே இருக்கக்கூடியவர்களோடு உரையாடப் போகின்றோம். சாட்டி கடற்கரையிலிருந்து அதற்கு எதிர்ப்புறமாக இருக்கின்றது பாருங்கள்.
இதுதான் அந்த நுழைவு வாயில். இங்கே வாசலிலே தமிழ் தேசிய மாவீரர் நாள் november 27 என பொறிக்கப்பட்டிருக்கின்றது. இப்போது நாங்கள் உள்ளே வந்து விட்டோம். இதுதான் அந்த பெரிய மைதானம் போன்ற அமைப்பு. இங்கேதான் மாவீரர்களை வித்துழல்களை விதைத்திருக்கின்றார்கள். இடித்து அழிக்கப்பட்ட அந்த கற்களை கொண்டு வந்து இந்த மேட்டு பகுதியிலே வைத்து மக்கள் அஞ்சலி செலுத்தக்கூடியவாறு அமைக்கப்பட்டிருக்கின்றது இந்த பகுதி. பொதுவாக இருக்கக்கூடிய அனைத்து துயிலும் இல்லங்களினுடைய நிலைமையும் இதுதான். அதை நாங்களும் சுற்றி வருகின்றோம். இப்போது இங்கே உள்ளவர்களோடு உரையாடப் போகின்றோம். தொடர்ந்து முனை மாவீரர் துயிலும் இல்லம் சாட்டிக்கு வரும்போது உங்களை சந்திக்க கிடைத்தது. நீங்கள் வருடந்தோறும் இந்த பகுதிக்கு வருவீர்களா?
இன்றைக்கு நான் வந்து ஒரு சுற்றி பார்க்குறதுக்கு ஒரு பயணிகளோட வந்ததால், நான் ஆட்டோ ஓடுறதால இந்த இடத்துக்கு வர கிடைச்சது. நேற்றைக்கு கோப்பாக்கி அவையில் போகணுன்னு ஆசைப்பட்டுச்சுன்னா அங்கே கூட்டிகிட்டு போகணுன்னா இன்றைக்கு இவ்விடத்துக்கு வர விரும்பிச்சுன்னா கூட்டிகிட்டு வந்தேன். அவைகள் கட்டனில் இருந்து வந்திருக்கணும். அவைக்கு இது ஒரு இந்த அழிக்கப்பட்ட விஷயங்கள் வந்து தாங்க இல்லாமல் இருக்கு. இப்படி அழிக்கப்பட்டு குமிச்சு கல்லுகளை போட்டிருக்கு. அவையாலேயே அவை மலையக தமிழர்கள் அவைகளுக்கு கூட எப்படியோ தமிழர் தானே, அவைகளுக்கு கூட இதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கு. மற்றது இந்த மாவீரர்கள் வந்து தங்களோட குடும்பத்துக்காக அவர்கள் தங்களை அர்ப்பணிக்கல, இனத்தின் விடுதலைக்காகவும் மண்பிடிகளுக்காகவும் தமிழ் மக்களுடைய சுய உரிமைக்காகவும் தங்களை தாங்கள் அர்ப்பணித்து இன்றைக்கு ஒரு துயிலும் இல்லம் குவிக்கப்பட்ட காட்சி அளிக்கப்படுகிறது. இதை பார்க்கும்போது வேதனைக்குரியதாக இருக்கிறது.
கேட்குறேன்னு நீங்கள் தவறாக எடுக்கக்கூடாது. நீங்கள் வரும்போது அங்கே உரையாடிய போது நீங்கள் ஒரு முன்னாள் போராளி என நான் அறிந்து கொண்டேன். உங்களுடைய நண்பர்கள் யாராவது இங்கே விதைக்கப்பட்டிருக்கிறார்களா?
ஓ, நிறைய யாழ் மாவட்ட நிர்வாக படையணியில் இருந்தவர்கள், தீவகத்தில் தீவக பகுதியில் இருந்தவர்கள், அப்படி அதாவது யாழ் மாவட்டத்தில் நிர்வாக படையணின்னு சொன்னால் தீவகம், வெளிகாமம், வெளிகாமம் கிழக்கு மேற்கு, வடமராட்சி எல்லாம் சேர்க்கப்பட்டது தான் யாழ் மாவட்ட நிர்வாக படையணி அரசியல் துறைக்கு கீழே இருந்தது. அந்த நேரங்களில் எங்களோடு இருந்த மாவீரர்கள் வீரச்சா அடைஞ்ச இந்த பகுதிகளில் உள்ளாக்கள் அல்லப்புட்டியும் மண்கும்பான் இங்கே தீவு பகுதிகளில் உள்ளவர்கள விதைகள் கைக்கு கிடைக்கப்பட்டதுகள் இங்கே விதைக்கப்பட்டது. கிடைக்கப்படாத வித்துடல்கள் இந்த கல்லறையெல்லாம் அந்த ஒரு கல் மாதிரி வைக்கப்பட்டிருந்தது. இது அநேகமாக நான் நினைக்கிறேன் மண்டதீவை சேர்ந்த ஒரு துடையோட கால் இல்லாத சிவா என்ற ஒரு கரும்புலி அவற்றை கல்லறையும் இங்கே இருந்திருக்க வேணும். இப்போ எப்படி இருக்கே இல்லை தானே, முதல் இருந்தது வேறு தோற்றம், இப்போ இருக்கிற தோற்றம் வேறு.
இந்த இடத்துல இன்னும் ஒரு கேள்வி பொருத்தமாக இருக்கும் நினைக்கிறேன் கேட்கிறது. நீங்கள் வந்து இந்த போராட்டத்துக்கு சென்று உங்களுடைய ஒரு அவயத்தை இழந்திருக்கின்றீர்கள். அதற்கு ஏதாவது இப்போது அரசாங்கமோ சரி யாரும் சரி இவ்வாறான அதாவது விழுப்புண்ணடைந்த போராளிகளுக்கு ஏதாவது உதவிகள் கிடைக்கிறதா?
அங்கவீனமான ஆட்கள், மனநிலை சரியில்லாத ஆட்கள், உடம்பு ஏதோ ஒரு குறைபாடு இல்லாத ஆட்களுக்கு ஒரு தொகை பணம் உண்டு. மாதத்தில் 5000 ரூபா முதல் 3000 கொடுத்தது, அப்புறம் 5000 கொடுத்தினோம். இப்போ இந்த அஸ்பஸ்ம என்று சொல்லி அதுலேயும் ஒரு 2500 ரூபா அப்படி சேர்த்து ஒரு 7500 ரூபா காசு கொடுக்கினோம்.
இப்போ நீங்கள் சொல்கிறீர்கள் அங்கவீனமாக்களுக்கு கொடுக்கிறோம்னு சொல்லி. இப்போ நீங்கள் அங்கே இருக்கிறேன்னு சொன்னால் முன்னாள் போராளியாக இருந்திருக்கிறீர்கள்.
அங்கவீனம்
உங்களுக்கு ஏதாவது விசேடமான கொடுப்பனவுகள்
இல்லை, அப்படி இல்லை. ஒட்டுமொத்தமாக அங்கவீனமாக இருக்கிறார்கள் நாட்டில் அதை கொடுப்பார்கள்.
அதில் விபத்தில் அங்கவீனமானால் கூட அதை கொடுப்பார்கள்.
அப்படித்தானே?
நான் கேட்க நீங்கள் இப்போ வேறு யாராவது வெளிநாட்டு
அப்படி இல்லை, அப்படி இல்லை. அதாவது முன்னாள் போராளி அங்கவீனமாக இருக்கிறார், அதனால் இப்படி இப்படி அரசாங்கத்தால் அல்லது வெளி உலகங்களால் செய்யினோம். ஆனால் நாங்கள் ஏதோ ஓடிக்கொண்டிருக்கிறபடியாக எங்களை பார்த்துட்டு ஓடுறீங்களானேண்டு அதை முயற்சி இருக்குத்தானே, இல்லாத ஆட்களுக்கு கொடுத்தா நல்ல அது நாங்களும் வரவேற்கிறோம். நாங்கள் முயற்சி இருந்து கொண்டு இன்னொருத்தர்கள்ட்ட எதிர்பார்க்க இயலாதானே, எதிர்பார்க்க இயலாது.
இல்லை, அது சரி. நான் இன்னும் ஒரு கேள்வி. கடந்த காலத்தில் ஏராளமான அரசியல் யுத்தத்துக்கு பின்னர் வந்து ஏராளமானவர்கள் அரசியல் செய்திருக்கின்றார்கள், பாராளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறார்கள். அவர்கள் மூலமாக உங்களை போன்றவர்களுக்கு ஏதாவது உதவிகள் கிடைத்திருக்கின்றதா?
சில வேளையில் அரசியல்வாதிகள் என்று சொல்லி எனக்கு தெரியக்கூடிய மாதிரி கிடைச்ச மாதிரி தெரியல. அப்படித்தான் இருந்தாங்க. ஒரு சிலர்கள் சில சில பேர்ட்ட வேலை திட்டங்களை பார்க்க நான் பார்த்த அளவில் இந்த 15 வருஷத்துலேயும் இந்த இதுகளில் மும்முரமாக நிற்கிறது வந்து அகில இலங்கை காங்கிரஸ் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, சைக்கிள் கட்சி தான் என்ன பிரச்சனை வந்தாலும் இந்த 15 வருஷத்துக்கு பிறகு ஃபேஸ் பண்ணி கொண்டும் மற்றது அவர்களால் சில உதவிகள் சில பேர் கிடைக்குதுன்ற மாதிரி நான் அறிகிறேன், கிடைச்சிருக்குன்னு அறிகிறேன் நான்.
உங்களை போன்றவர்களுக்கு எதிர்காலத்திலே ஏதாவது உதவிகள் தேவைப்பட்டால் நீங்கள் அதுக்கு யாருக்கும் அதாவது தகவல்கள் சொல்ல விரும்புகிறீர்களா? அதாவது அரசியல்வாதிகள் சரி, யாரும் புலம்பெயர்ந்தவர்கள் சரி, என்ன சொன்னால் நீங்கள் ஒரு இப்போது ஒரு இளமை பருவத்தில் இருக்கிறீர்கள், இன்னும் கொஞ்ச நாள்ல உங்களுக்கு ஒரு வயதாகி போயிடும். இருந்தால் நீங்கள் ஒரு நாட்டுக்காக ஒரு போராடி ஒருவர், நீங்கள் யாருக்காவது ஏதாவது சொல்ல விரும்புகிறீர்களா?
நீங்கள் கேட்ட விஷயம் மிக நல்ல விஷயம். எதிர்காலத்தில் இந்த புலம்பெயர்ந்த மக்கள் இந்த போராடினவர்களுக்கு சரியான ஒரு இணைப்பு ஊடாக, இப்போ நான் எனக்கு வேணுமென்று கேட்கல, என்னை விட மோசமாகவும் நிலையில் இருக்கலாம் தானே இப்போ கூட. அந்த புலம்பெயர்ந்த இருக்கிற மக்கள் சரியான சென்றடையக்கூடிய ஊடாக அதுகளை செய்தால் வரவேற்கத்தக்கதாக இருக்கும். நாங்கள் யாருமே போய் கொண்டு போக போகிறது இல்லை தானே. அப்போ அது பெரிய ஒரு விஷயமா இருக்கும். ஒரு உயிருள்ள வரைக்கும் அந்த குடும்பம் வாழக்கூடிய மாதிரி அவனுடைய வாழ்வாதாரம் சிறக்கக்கூடியதாக இருக்குமென்று நினைக்கிறேன். அது வந்து நாங்கள் இங்கே உள்ள மக்கள்கிட்ட கேட்க ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்குது. புலம்பெயர்ந்த மக்கள் முடிஞ்சால் அதை சரியான முறையில் அதை செய்ய பார்க்க வேணும், சரியாக சென்றடையுதாண்டு பார்க்க வேணும். உண்மையான முறையில் அவருக்கு கிடைக்குதா, அங்கே கொடுக்குறது இவருக்கு இவ்வளவு வருதுன்னா அது சரியாக கிடைக்குதாண்டு பார்க்கணும். அதெல்லாம் செய்யலாதண்டு இல்லை, தவறு விடாமல் செய்து கொண்டிருந்தால் நல்லது. தவறான முறையில் போகாமல், தவறான ஆட்களுக்கு போகாமல் சரியாக இனங்கண்டு, இப்போ எனக்கு கூட நான் அங்கே வீனமான ஆளுன்னு சொல்லி எனக்கு தரவேணுமென்று விரும்புகிறத விட நான் ஏதோ உழைக்கிறேன்னு இப்போ எதிர்காலத்தில் அது சொல்ல தெரியாதுதான். அப்போ என்ன மாதிரி இருக்கிற எங்களோட வயதில், எங்களை விட மூத்த வயதில் உள்ளவர்கள் சில பேர் மிக மோசமாகவும் இருக்கிறார்கள், நாங்கள் பார்க்குறோம். அதுகளை இப்படி மீடியா ஊடாக சரியாக இனங்கண்டு அதுகளுக்கு உதவினா நல்ல விஷயம்.
நீங்கள் ஒரு விழுப்புண் அடைந்த முன்னாள் போராளி என்று சொல்கிறீர்கள். எங்கே என்ன சம்பவம் நடந்தது, அதை பற்றி எங்களுக்கு ஒரு சுருக்கமாக சொல்லுங்கள்.
பொதுவாக போராட்ட காலத்தில் நான் ஒரு 7-8 தரம் காயப்பட்டிருக்கிறேன். வலது கை முழங்கைக்கு மேலே, தோள்பட்டை கீழே வெடிப்பட்டு கை இயங்காமல் ஒரு 5 வருஷம் செமி பெரலஸாக இருந்தது. அதாவது அதுக்கு பிற்பாடு கை கலட்டுற நிலையிலேயும் இருந்து நான் அதை ஏற்றுக்கொள்ள இல்லை. அதில் கையாக இருக்குது, கால் ஒன்று இல்லை, இடது கால், வலது கால் டேமேஜ், வயிறு காயம், காயம் ரெண்டு கையும் காயம், தலை காயம், அப்படியெல்லாம் இருக்குது. நான் வீட்டில் மூத்த பிள்ளை, எங்களோட அப்பா அம்மா சொல்லிவினோம், நான் உங்களோட எதிர்பார்ப்பில் உங்களை பெற்று நாங்கள் இப்படி டேமேஜாக இருக்கிறீங்க இப்போன்னு சொல்லிவினோம். நான் சொல்கிறது இப்படி தான். அந்த காலத்தில் 45,000 மாவீரர் அல்லது அனைத்து மாவீரர்களும், நான் வேறு மற்ற அப்படின்னு சொல்லாமல் தேசத்துக்காக போராடி மாவீரராயின அனைத்து மாவீரர்களுக்கும் அந்த காலத்தில் அந்த தாய் தகப்பன் பெற்றெடுத்து நாட்டுக்காக கொடுத்தது அது பெரும் கொடை, நல்ல ஒரு விஷயம். இது எந்த சந்தர்ப்பத்திலையும் எந்த காலத்திலையும் இனி ஒரு மனிதருக்கு தமிழ் மக்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. எங்களுக்கு கிடைச்ச காலம் ஒரு நல்ல காலமாக அந்த காலத்தை நாங்கள் எங்களுக்கு அமைஞ்சிருந்தது. அதுக்கு காரணமும் இந்த போராட்டத்தில் வந்து மிக ஏழ்மையான ஆட்களும் கல்வி அறிவிருந்தும் பணம் இல்லாத ஆட்களும் தான் இதுக்கு சரியான முறையில் போராடக்கூடிய நிலைக்கு முகம் கொடுத்தது. ஆகவே இந்த பொருளாதார நிலைமை அந்த நிலைக்கு கொண்டு வந்துட்டது. ஏதோ ஒன்று யாரோ ஒரு ஆள் தோள் கொடுக்க வேண்டி இருந்தது, அது நல்ல விஷயம். ஆனால் இன்றைக்கு இதுகளை பார்க்க எந்த விதமான எல்லாம் கூட்டி குமிச்சு குமிச்சு விட்டு கிடக்கு. இதுகளை பார்க்க தாங்க முடியாமல் இருக்கு.
வணக்கம் அண்ணா, என் பேர் பார்த்திபன்.
உங்களோட பேர்? நாங்கள் கேள்விப்பட்டதில் நீங்கள் வந்து ஹெட்டல்லேருந்து இங்கே வந்திருக்கிறதாக கேள்விப்பட்டிருக்கேன்.
ஓ,
அதுக்குரிய காரணம் என்ன இவ்வளோ தூரத்துக்கு அங்கால இருந்து இங்கே வந்து?
காரணம் என்ற முக்கியமான என்ற அலுவல் வேலையாக தான் நான் வந்தேன். அங்கே யாழ்ப்பாணம் வந்த பிற்பாடு அங்கே இருக்க முச்சக்கர வண்டி ஓடுற ஒரு புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட ஒரு அண்ணா வந்து என்னோட நல்ல நண்பராக பழக்கப்பட்டார். அவரை வச்சு தான் இந்த ஏரியாவில் என் வேலையெல்லாம் முடிய அப்படியே சுற்றி பார்ப்போம் என்று வரக்குள்ள தான் எனக்கு november27 மாவீரர் நாள் அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரியும்.
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி உங்களோட அலுவலில் தான் வந்த நீங்கள் வந்தாலும் நிறைய இடங்களை நீங்கள் போகலாம்.
ஓ ஓ
அதை விட்டுட்டு நீங்கள் இங்கே வரணுன்றதுக்குரிய உங்களோட மனதில் உள்ள காரணம் என்ன?
காரணம் என்னன்னு கேட்டால் எனக்கு வந்து தமிழ் அப்படிங்கிற ஒரு பற்று வந்து சின்ன வயசுலேருந்து இருக்குது. என்னன்னு கேட்டால் யாழ்ப்பாண தமிழ், மலையக தமிழ், மட்டக்களப்பு தமிழ் அப்படி எதுவுமே நாங்கள் எதுவும் பிரித்து பார்க்கறது இல்லை. எல்லாமே தமிழ், தமிழன் அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும்தான். கிட்டத்தட்ட நான் 2006ஆம் ஆண்டு உங்களுக்கு தெரியும், ரணில் சந்திரிகா அவங்கள்ட்ட அந்த சமாதான உடன்படிக்கை ஒன்று இருக்கக்குள்ள எல்லாரும் வந்து போகலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்துச்சு. நான் சின்ன ஆள் அந்த டைம், ஆண்டு 5ஆம் ஆண்டு படித்தேன். அந்த டைமில் வரக்குள்ள தான் ஒரு தடவை வந்து கோப்பாய் மாவீரர் துயிலுமில்லம் போயிட்டு பார்க்கணும்னு போகணும். அதே ஆசை ஒன்று இருந்துச்சு, மறுபடியும் ஒருக்கா அங்கே போயிட்டு பார்த்துட்டு வருவோம்னு சொல்லி நேற்றைய தினம் நான் அங்கே போயிட்டு பார்க்க போகக்குள்ள அங்கே சரியான கவலைக்குரிய விடயம் என்னன்னு கேட்டால், அங்கே உள்ள ஒரு மாவீரர் துயிலும் இல்லத்தில் ஒரு கல்லறை கூட இல்லை. எல்லாமே இப்போ வந்து ஸ்ரீலங்கா இராணுவத்துக்கு கீழே கட்டுப்பாட்டு கீழே கொண்டு வந்து அங்கே உள்ள கல்லறைகள் அவ்வளவுமே அகற்றப்பட்ட நிலையில் இருக்குது. அது வந்து சரியான மன வேதனைக்குரிய விடயம். அப்புறம் தான் கேட்டேன் அவர்கிட்ட, வேற எங்கேயாவது கல்லறைகள் ஏதாவது பார்க்க இயலுமா, நினைவு தூபிகள் ஏதாவது இருக்கான்னு சொல்லி அண்ணன் அங்கேருந்து சாட்டிக்கு கூட்டிகிட்டு வந்தார். அங்கே வந்த இடத்துல தான் இப்படி ஒரு வேலைப்பாடுகள் நடந்து கொண்டு இருக்கிறது. பார்க்க ஓரளவு வேதனையாக இருந்தாலும் ஒரு பக்கம் சந்தோஷம், ஏதோ ஒரு வகையில் அவங்களோட நினைவுகள் இங்கே நடந்து கொண்டு இருக்குது.
நீங்கள் வரும்போது நீங்கள் உங்களோட மனநிலை எவ்வாறு இருக்கின்றது? அதிகமாக எதை உணர்கிறீர்கள்?
அதிகமாக உணர்றது என்னன்னு கேட்டால் ஒரு எப்படி சொல்கிறதுன்னு தெரியலை, பட் சந்தோஷம் அப்படிங்கிறது எதுவும் இல்லை, வேதனையாக இருக்குது. இந்த இடத்துல வந்து ஏற்கனவே வந்து இந்த இடங்கள்ல நிறைய கல்லறைகள் இருந்து அகற்றப்பட்ட நிலையில இப்போ ஏதோ அந்த குடுகள் அது இதுகளை கொண்டு போய் வச்சு ஒரு இடத்துல கற்தூள்களை வச்சு இன்னைக்கு இவங்க மாவீரர்களுக்கு போராடிய ஒரு மாவீரர்களுக்கு இப்படி ஒரு நினைவு இது செய்ய வேண்டியது மனவேதனை அளிக்கிறது.
இந்த விடயங்கள் சம்பந்தமாக உங்களுடைய நண்பர்கள், அதாவது ஹட்டன் நண்பர்களுடைய கருத்துகள் ஏதாவது உங்களுக்கு தெரியுமா?
ஹட்டன் நண்பர்கள் அப்படின்னு சொல்லக்குள்ள எங்கட பொதுவாகவே வந்து அங்கிட்டு உள்ளவங்களும் அதே மாதிரிகளை தான் எல்லாமே வந்து பொதுவாக வந்து இந்த நம்மளோட தமிழ் அப்படிங்கிற பற்று வந்து எல்லாத்துக்கூடையும் ஒரே அளவான காணப்படும். அங்கே வந்து அதே மாதிரிகளை தான் யாரும் அந்த பிரித்து வேறுபாடு அப்படி எதுவும் இல்லை. உங்களுக்கு தெரியும், இடையில இப்போ நடந்த தேர்தலை பற்றி கூட நம்ம இதில் ஒப்பிட்டு சொல்லலாம் என்று தெரியலை, தவறாக தெரியாது.
சொல்லுங்க.
பட் இவ்வளோ காலம் வந்து நமது அரசியல்வாதிகளுக்கு கீழே அடிமைப்பட்டு அப்படி இப்படி இருந்து அவங்களோட பேச்சுக்காக நம்ம வாக்கு செலுத்தி இன்றைக்கு எதுவுமே நம்மளுக்கு எந்த உரிமையும் கிடைக்கல. இப்போ புதிதாக வந்திருக்கிற அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி ஒரே மதம், ஒரே மொழி, ஒரே இனம் அப்படிங்கிற கீழே நாட்டை கொண்டு போறேன்னு சொல்லியிருக்கிறாரு. அந்த ஒரு நம்பிக்கையில தான் இப்பயும் நம்ம எல்லாரும் ஒரே ஒரு அரசு கீழே இருந்து எல்லாம் வாழ்வோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில இருக்கிறோம் நாங்கள்.
புதிதாக வந்திருக்கக்கூடிய ஜனாதிபதி அவர்கள் மீது நீங்கள் நம்பிக்கை வைத்திருக்கீங்களா?
நம்பிக்கை இருக்குது. ஏன்னு கேட்டால் எங்களுக்கு இவ்வளோ காலம் வந்து கிட்டத்தட்ட தெரியும், கூடுதலாக வந்து எங்களோட பக்கம் பார்க்க போக்குள்ள கடைசி ஜனாதிபதி தேர்தலில் வந்து அவர் படும் தோல்வி பெற்றார். சஜித் பிரேமதாச முன்னுக்கு வந்திருந்தார். நூர்ல மஸ்கில தேர்தல் தொகுதியாக இருக்கட்டும், அதே மாதிரி யாழ்ப்பாணத்துலேயும் இருக்கட்டும். இந்த முறை வந்து அவர் சொன்னது ஒரே ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால், யாழ்ப்பாணமும் மலையகமும் அவர் கீழே வந்தது தான் பெரிய வெற்றின்னு சொல்லியிருந்தார். அவருக்கு அந்த சந்தோஷம் வந்து எங்களுக்கு கிடைத்த வெற்றி அப்படிங்கிற மாதிரி ஒரு தோரணையில் பார்க்க.
அவர் அவ்வாறு சொல்வதற்குரிய காரணமாக எது இருக்கும் என நீங்கள் நினைக்கின்றீர்கள்?
ஒரே அப்படி சொல்றதுக்கு காரணம் என்னன்னு கேட்டால், மக்கள் வந்து ஜனாதிபதி தேர்தலுக்கு அப்புறம் அவர்கள் கொண்டு வந்த சில சில மாற்றங்கள்ல வந்து எங்களுக்குள்ள ஏற்பட்ட நம்பிக்கை, அவருக்கு அந்த நம்பிக்கையின் காரணமாக நம்ம மக்கள் மீது அவர் நம்பிக்கை வச்சிருக்காரு. அந்த நம்பிக்கையை நாங்களும் அவர் மேல் வச்சிருக்கிறோம்னு சொல்லி சொல்லலாம்.
நல்ல விஷயம். இந்த இடத்தில் வைத்து நாங்கள் அரசியல் அதிகமாக கதைக்கக்கூடாது.
ஆ
இருந்தாலும் நீங்கள் ஹெட்டனிலிருந்து வந்த காரணத்தினால்தான் இந்த கேள்வியை நீங்கள் கேட்டேன்.
ஆ ஆ
மிகவும் நன்றிகள் எங்களுடைய கருத்துக்கள் எங்களுக்கு தெரிவித்ததுக்கு மிக்க நன்றி.
ஓகே ஓகே, நன்றி.
அதெல்லாம் கொடுத்தல விட்டு விட்டு நான் தோசை வடை இருந்து குடிக்க. அது சரி. இங்க இருந்தல ரெண்டு.
முடிஞ்சா?
நீங்க இறுக்கி போட்டு தானே நான் நைஸா பார்த்துட்டு இருந்தேன்.
முடிஞ்ச கொண்டு நேற்றுக்கு எவ்வளோ சாப்பாடு எல்லாம் முடிஞ்சு நீ எல்லாம் காட்டி ஏற்றி நெஞ்சாம
இந்த கம்பியெல்லாம் செய்ததோ இதுக்குன்னு செய்து வச்சிருக்கோம்.
இதுக்கான செய்திருக்கு.
எவ்வளோ ஆழம் செய்து?
இது இந்த வருஷம் கொஞ்சம் செய்தது, போன வருஷம் செய்தது கிடந்தது.
போன வருஷம் செஞ்சது இந்த வருஷம்
கட்ட கட்டமாக செய்து இவ்வளோ செய்து போட்டீங்களா?
ஓ செய்தாச்சு.
ஒரு கம்பிக்கு என்ன காசு முடியும் போட்டு?
முடியும்.
எவ்வளோ முடியும் ஒரு கம்பி? அவ்வளோ
ஒரு கம்பி 3500 ரூபா.
வாங்கி வெட்டி வளைச்சு
ரெண்டு தான் பட்டலாம் ஒன்றுல.
எத்தனை கம்பி வச்சுக்கிறீங்க?
இது எத்தனை இருக்கு உனக்கு? அல்லப்போ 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 எத்தனை கம்பி இருக்கு? அண்ணனே
இப்போ 400க்கு மேலே கூட தான்.
400 ரூபாய் வருவீனமோ?
ஓ ஆக்கள் கூட வரும்.
ஆ, இந்த பகுதி மக்கள் ஃபுல்லாக இங்கே வருவீனம்.
400 கூட தான் பேர் 10,000 வரும். தீ ஃபுல்லா 5000 வரும்.
ஆ ஆ, இப்போ தீபகத்திலே இது ஒன்று தானே மாவு. ஆ, பிள்ளைங்க ரெண்டு சுட்டியா? அப்போ இது இல்லாட்டி கிடைக்காத ஆளுக்கு சுட்டி.
அநேகமா அது ஒரு 400 வந்தாலே ஃபுல்லாயிரும்.
400 வந்தால் முழுமையாக நிரம்பிடும். ம், சரி ஐயா.